அனைத்து tamil மக்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இது tamil Plusஇன் வரலாற்றில் இன்று தமிழீழ விடுதலை புலிகளின் முதல் பெண் மாவீரரான இரண்டாம் லெப்டினன்ட் malathy அவர்களின் வீர வரலாற்றைச் சொல்லும் ஒரு காவியமாக இதனை நான் உங்களுக்கு பரிசளிக்கின்றேன். இரண்டாம் லெப் malathy தமிழீழ பெண் விடுதலைக்கு வித்திட்ட முதல் வீராங்கனையின் வரலாறு. தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றில் பெண்கள் ஆயுதமேந்தி போராட முடியும் என்ற நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் விதைத்த வரலாற்று நாயகி இரண்டாம் லெப்டினன்ட் malathy ஆவார். விடுதலை புலிகள் இயக்கத்தில் போரில் வீரச்சாவடைந்த முதல் பெண் போராளி என்ற அழியாத பெருமையை இவர் பெற்றவர். இவருடைய தியாகம் தமிழினத்தின் சுய நிர்ணய உரிமை போராட்டத்தின் ஒரு முக்கிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. malathy அக்காவின் இயற்பெயர் சகாயசீலி பேதுருப்பிள்ளை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான்காம் திகதி மன்னாரில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே இன விடுதலை வேட்கையும் சமூக அநீதிகளுக்கு எதிரான கோபமும் கொண்டவராக வளர்ந்தார். ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக பெண்கள் வீறு கொண்டு எழ வேண்டும் என்ற உறுதிப்பாட்டுடன் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டார். ஆரம்பத்தில் விடுதலை புலிகள் இயக்கத்தில் பெண்களின் பங்களிப்பு குறைந்திருந்த காலத்தில் malathy அக்கா ஒரு முன்னோடியாக செயற்பட்டார். கடுமையான போர் பயிற்சிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு ஆண் போராளிகளுக்கு சற்றும் சளைக்காத வீராங்கனையாக திகழ்ந்தார். பெண்களால் பலம் வாய்ந்த எதிரிகளை எதிர்கொள்ள முடியும் என்பதை நிரூபிக்கும் வகையில் அவருடைய தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அமைந்தது. malathy அக்காவின் போராட்ட வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி யாழ்ப்பாண கோப்பாய் களத்தில் உச்சத்தை அடைந்தது. தமிழீழ போராட்டத்தை முறியடிக்கும் நோக்குடன் களமிறக்கப்பட்ட இந்திய அமைதி காக்கும் படையினருடான முதல் நேரடி மோதல் அது. கோப்பாயில் இந்திய படையினர் பெருமளவில் முன்னேறி வந்தபோது இருபது வயதே நிரம்பிய malathy தலைமையிலான மகளிர் அணி துணிவுடன் அவர்களை எதிர்கொண்டது. சண்டையின் தீவிரத்தைக் கண்டு அஞ்சாத malathy தனது ஏ கே போர்ட்டி செவன் ரக துப்பாக்கியால் எதிரிகளை நோக்கி சுழன்ற முதல் பெண் போராளியாக வரலாற்றில் பதிவானார். கடுமையான மோதலின் போது அவர் கால்களில் பலத்த காயமடைந்து நகர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டார். முதல் பெண் மாவீரரின் உறுதிமொழி. உடல் முழுவதும் இரத்தம் பெருகிய நிலையிலும் malathy அக்கா தனது ஆயுதம் எதிரியிடம் சிக்கிவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தார். தன்னை எப்படியாவது காப்பாற்ற முயன்ற தோழமை போராளியான விஜியிடம், நான் காயப்பட்டு விட்டேன், என் ஆயுதத்தை பிடியுங்கள், என் ஆயுதத்தை கொண்டு போய் அன்னையிடம் ஒப்படையுங்கள் என்று உறுதியான குரலில் கட்டளையிட்டார்.
தன்னை மீட்பதால் சக போராளிகளின் உயிருக்கும் ஆபத்து வரலாம், மேலும் பிடிபடுவதை விட வீரச்சாவே மேல் என முடிவெடுத்த malathy கழுத்தில் இருந்த சைனட் குப்பியை கடித்து அருந்தி தமிழீழ மண்ணை முத்தமிட்டு வீரச்சாவடைந்தார். malathy அக்காவின் மரபு நீடித்த தாக்கமும் malathy அக்காவின் இந்த தன்னிகரற்ற தியாகமும் தமிழீழ போராட்டத்தின் திசையையே மாற்றியது. ஒரு பெண் போராளி மண்ணின் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தது tamil பெண்களின் மனங்களில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியது. malathy வீரச்சாவடைந்த அக்டோபர் பத்தாம் நாளை விடுதலை புலிகள் தமிழீழ பெண்கள் எழுச்சி நாளாக பிரகடனம் செய்து கௌரவித்தனர். அவருடைய நினைவாக விடுதலை புலிகளின் மகளிர் படையணிக்கு இரண்டாம் லெப் malathy padaiyani என பெயரிடப்பட்டது. malathy அக்கா விடுதலைக்காக போராடும் ஒரு தேசத்தின் பெண்களின் மனங்களில் இருந்த அடிமை விலங்குகளை உடைத்தெறிந்தார். அவர் ஒரு தனிப்பட்ட போராளியாக மட்டும் வாழவில்லை, tamil தேசத்தின் விழுதுகளுள் ஒன்றாக உருவாகி பிற்காலத்தில் ஆயிரம் ஆயிரம் பெண் போராளிகளின் எழுச்சிக்கு ஆணிவேராக விளங்கினார். அவர் காட்டிய பாதையில் சுய நிர்ணய உரிமையை வென்றெடுக்கும் இலக்கு நோக்கி இன்றும் தமிழினம் தன் பயணத்தை தொடர்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் tamileelam.